P A S Army Veda காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் கட்டி தீருவோம், ஏறி தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வாரிடை மருத்துவர் முத்தாளம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது jallikattu,
ஆட விட்டு ரசிப்பது வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வடமஞ்சு விரட்டிற்கான பயிற்சி களம் நாவினிப்பட்டி வேட்டி அவரது
P A S Army Veda காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. கட்டிடமேனியா,
நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓகே. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வடமாடு பயிற்சி களம் நாவினிப்பட்டி வேட்டி அவரது P A S Army Veda காலை அந்த காலை அடக்கிய என ஒரே நோக்கத்தோடு
வாவித மதுரை முத்தாரம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டு வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு வடமாடு பயிற்சி களமா வாரிடை மருதூரா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கான வெறுத்திருந்து பார்ப்பார்,
கால்வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா,
இல்லை அந்த மண்ணெடுத்து கைகேற்கும் ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Tamilnadu Jallikattu இளைஞர் பேரவையினுடைய மாநில தலைவர் அண்ணன் மாவீரன் ஜி ஆர் கார்த்தி சார்பாக மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தமிழவரது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மணி பிரகாஷ் நினைவாக கருமண திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் முத்தமிழ் முருகன் அவரது காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக கட்டப்புலி கல்பனங்குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வாங்க. கட்டப்புலி கல்பனங்குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாரியா சிறந்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வைக்க போவது ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது நண்பர்களாக ஒருத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடமாடு பயிற்சிக்கலாம் நாபின்பட்டி வேட்டி அவரது P A S Army Veda காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையினை எப்படியும் கட்டி தீர்வோம், ஏறுவீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மாவிடவல்லூர் முத்தாரர்கள் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றனர்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மணி பிரகாஷ் நினைவாக கருவூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் முத்தமிழ் முருகன் அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கட்டப்புலி கல்பனங்கள் வீரர்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாரியா சென்றார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கருவனூர் ஏ வி கே கலை முருகன் தீனா அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எண்ணற்ற சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வென்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
நாட்டினுடைய உரிமை மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட இளையோர் கைகோர்க்க
மூத்தோர் முன்னிற்க. வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தைகளுக்கா
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கும்
இன்றும் என்றும் உண்மையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கா
இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி
மதுரை மாவட்டம் கருவனூர் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக எழுச்சி தமிழகத்தில் திருமாவளவன் அவர்கள் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கருவனூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மதுரை மா கிழக்கு மாவட்ட செயலாளர் அரச முத்துப்பாண்டியன் அவர்கள் தலைமையிலே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அருமையான போட்டியிலே பரிசுத்தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
அச்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடமாடு பயிற்சி களம் நாவில்பட்டி வேட்டி அவரது P A S Army Veda காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் கட்டி தீர்வோம், ஏறி தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வாவிடை மருந்தூர் முத்தாளம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
மணி பிரகாஷ் நினைவாக கருவனூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் முத்தமிழ் முருகன் அவரது காலை. அந்த காலையை எழுதுவதற்காக மதுரை மாவட்டம் தமிட்டாம்பட்டி கவின் சார்பாக கட்டப்புலி கருப்பணங்கள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நன்றி. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அந்த பாண்டிய மன்னனின் கோட்டையை பெருமை சேர்த்திட வடமாடு பயிற்சி கள நாவில்பட்டி அவரது P A S Army Veda காளையா.
இல்லை மதுரை மாவட்டம் மாவட்ட முத்தாரம்மன் வீரர்களால் பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களா,
ஒற்றை காளையா, கருமை வீரநாயகனாய்
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வென்ற வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரத்து செல்ல மாட்டார்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
கருவனூரிலே நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே காலையும் சிலிர்ச்சிருக்கின்றது.
சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிறப்பான ஒன்பது வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமை யாருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவவிட்டு ரசிப்பது jallikattu,
ஆட விட்டு ரசிப்பது வடமஞ்சு விரட்டின ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வடமஞ்சு விரட்டிற்கான பயிற்சி களம் நாரணிப்பட்டி வேட்டி அவரது
PAS Army வேதா காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
லாஸ்ட் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
சிறப்பான காலையா?
சிறப்புமிக்க வீரர்களா,
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
மணி பிரகாஷ் நினைவாக கருவனூர் திராவிட முன்னேற்ற கழகத்துறை கிளை செயலாளர் முத்தமிழ் முருகன் அவரது காலை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
தமிழ்தாம்பட்டி கவின் சார்பாக கட்டப்புலி கருப்பணங்குடி வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடமேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை இன்றைய வீரர் அந்த வரலாறு வைக்கப் போவது ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட வடமாடு பயிற்சி களம்
நம்பிக்கை நாயகன் ஆவிரிப்பட்டு ஏற்றி அவரது P A S Army Veda காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் மாவீர வருகிற முத்தாரம்மன் வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Tamilnadu Jallikattu இளைஞர் பேரவையினுடைய மாநில தலைவர் மாவீரன் அருமையண்ணன் ஜி ஆர் கார்த்தி சார்பாக மற்றும் கருவனூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தமிழ் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கருவனூர் ஏ வி கே கரைமுருகன் மற்றும் தீனா அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருணிர நாயகனா,
ஒரு காலையா, கட்டிடமேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்கள்.
மாட்ட விட்டுங்க, மாட்ட விட்டுங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
காயம்பட்டு வீரர் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க போய் ஃபர்ஸ்ட் எய்ட் விழா கமிட்டி தூக்கிட்டு போங்க. விழா கமிட்டி தூக்கிட்டு போங்க. விழா கமிட்டி விரைவு விட்டுங்க போய் விழா கமிட்டி விரைந்து கூட்டிட்டு போங்க. அண்ணே, விழா கமிட்டி கிரவுண்டுக்கு வராதீங்க, உள்ள போங்க.
கிரவுண்டுக்குள்ள ஏன் ஓடுறீங்க? கிரவுண்டுக்குள்ள ஓடாதீங்க, மாடு அடிக்க வராங்க, கிரவுண்டுக்குள்ள ஓடாதீங்க. அண்ணா, விழா கமிட்டி இதுதானே சொல்றது, இது வடமாடு வரட்டானே. அண்ணே, ஆறாள் நின்றுட்டு தான் இருக்கீங்க, யாருங்க?
தம்பி, பனியன் போட்ட விழா கமிட்டியை தவிர மத்த எல்லாரும் வெளியே வாங்கப்பா.
விழா கமிட்டி டீ ஷர்ட் போட்டு நிக்கிறீங்க.
கூட்டி போறாங்கப்பா, நீங்க வெளியே வாங்கப்பா. வெற்றி பெற்ற அணியின் வீரர் மட்டும் விழா கமிட்டிக்கு வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வா- வா-